இதுக்கு நீங்க நேரா வந்துட்டீங்கன்னா ஒரு பஞ்சாயத்தும் தேவையில்லை, ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்ப இந்த அடிப்படையில நீங்க வந்து இது எல்லாத்தையும் வந்துரு, ஆட்கள்லாம் இப்ப வந்திருப்பாங்க, எல்லாத்தையும் எடுப்பாங்க, எடுத்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து தருவாங்க, நீங்க பாப்பீங்க, பார்த்துட்டு உடனே நீங்க ஒத்துக்கிறீங்க. எந்த ஒரு பெரிய இடத்துலையும் திருப்பி நீங்க என்ன சொல்லக்கூடாது,
உங்க புறத்திலிருந்து வரக்கூடிய பதில் மக்கள் மன்றத்தில் விசாரிப்பதாகத்தான் இருக்க வேண்டும்.
இருந்து வந்திருக்கேன். இதுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன். இருங்க இருங்க.
நீ இப்ப இருமா இருமா.
அப்பதான் உண்மை ஒப்புவிக்கப்படும்.
இப்போ நான் சொல்ற தயார் தயார். ஆனா எழுதி எழுதி இங்க பார், எழுதிட்டு வா, எழுதிக்கிட்டு வா. எப்படி தெரியுமா? எப்படி எழுதிக்கிட்டு வா? PJ இல்ல, யாரோட வேணாலும் விவாதம் பண்ணுவோம். நீங்க முதல்ல என் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை நான் வாபஸ் வாங்கணும்னு சொல்லுங்க. ஹாமீம் அவர்கள் வந்தாலும் சரி, யாரு வேண்டாலும் வரட்டும், முதல்ல என் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு திரும்ப பெற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதை சந்திக்க தயார். எப்ப நான் சில நிபந்தனை வைக்கிறேன். உணர்வுல போட்டீங்கல்ல, உணர்வுல போடுங்க. என்ன போடுங்க? தவறாக தீர்ப்பளித்து விட்டோம், தவறு போடுங்க. அதே போல அவர்களோடு சேர்ந்த அந்த மூன்று நிர்வாகிகளையும் நீக்கியது, ரிசைன் பண்ண மூன்று நிர்வாகிகள் நீக்கியது தவறு போடுங்க. அபுபக்கர் தொண்டியப்பா அவர் பாவம் ஹஜ்ஜில இருக்கிறாரு, அவரே ஹஜ்ஜில இருந்து ஹஜ்ஜில இருந்து வர்றதுக்குள்ளே நீக்கி இருக்கிறீல்ல, தவறுன்னு சொல்லி போடுங்க. முனீர் அவர்கள் நீக்கப்பட்டது தவறு சொல்லி போடுங்க. சித்திக் நீக்கப்பட்டது தவறு என்று சொல்லி போடுங்க. நீங்க போட்டுங்க. வின் டிவியில வின் டிவியில என் நான் சொல்வது, என்னை பற்றி நீக்குவது சொல்வது வின் டிவியில ஒளிபரப்பு செய்யப்பட்டுச்சு. வின் டிவியில போடுங்க, நீக்கிறது தப்புன்னு சொல்லி போடுங்க. உங்க நெட்ல எல்லாம் நீக்கிறது தப்புன்னு சொல்லி போடுங்க. போட்டுட்டு ஹாமீமை கூப்பிடுங்க.
என்ன வந்து உணர்வுல போட்டியா, டிவியில போட்டியா, தமிழ்ச்சேரி தெருவில் இப்படி ஒரு கூட்டம் போட்டியா, இதுல எல்லாம் என்ன வந்து பழி சுமத்தினீங்களா, என்னை பத்தி நாரடிச்சிட்டீங்களா, அங்க எல்லாம் மறுபடியும் கூட்டம் போட்டு இல்லைன்னு சொல்லணும், அப்பதான் நான் விவாதத்துக்கு வருவேன் இப்படின்னு சொல்லக்கூடாது. இதை நிரூபிக்கிறதுக்கு இப்ப இது எப்படி கேட்டீங்கன்னா, இந்த சுன்னத்துல் ஜமாத்து என்று அந்த அடிப்படையில் உள்ளவங்கள்ட்ட தர்கா வழிபாடு வந்து சிறுக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப தர்கா வழிபாடு சிறுக்கா அப்படின்னு சொன்னா அவங்க சிறுக்கு இல்லை அப்படின்னு இப்ப சில quran வசனத்தை ஆதாரம் காட்டி உளறிட்டுறாங்க. அப்ப அந்த மாதிரியான ஆட்கள் விவாதத்துக்கு வருவாங்க. இப்ப நம்ம போய் கூப்பிடுறோம், சிறுக்கு நாங்க நிரூபிக்கிறோம் வாங்க அப்படின்ட்டு. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, நீ வந்து இருபத்தஞ்சு வருஷமா தௌஹீத் மேடைன்னு போட்டு தர்கா வழிபாடு சிறுக்கு சிறுக்குன்னு பிரச்சாரம் பண்ணிட்டீல, நீ மறுபடியும் திருப்பி எல்லா இடத்துலயும் சிறுக்கு இல்லைன்னு பேசி முடி அப்புறமா விவாதத்துக்கு வர்றோம்டா. இது வந்து ஒரு அறிவா இருக்கா இது?